என்னோட தோட்டத்தில் இருந்த நாட்டு ரோஜாலேருந்து நான் பதியம் போட்ட செடி தாங்க இது. 2 குச்சி வச்சுருந்தேன், நல்லாவே வளர்ந்துருக்கு. இந்த செடியை நான் என்னோட அம்மாவுக்காக தான் பதியம் போட்டு கொடுத்துருந்தேன். இந்த செடியை இன்னமும் வேற ஒரு பையில மாற்றி வைக்கலங்க, அப்படியே விட்டுட்டாங்க. அதனால் சில குச்சிகள்லாம் பார்த்திங்கன்னா காஞ்சு போய் இருந்துச்சு. நம்ம இதை இன்றைக்கி மாற்றி வச்சிடலாம். எப்போவுமே ரோஜா செடியை வந்து நம்ம பதியம் போடும்போது நல்ல இளந்தண்டுகளாகவும் இல்லாமல் ரொம்ப முத்தின தண்டுகளும் இல்லாமல் பென்சில் அளவு தடிமன் இருக்கக்கூடிய குச்சிகளை எடுத்துக்கோங்க. ஒரு 9 இன்ச் நீளம் இருக்கிற மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. பிசிறு இல்லாமல் வெட்டிட்டு அதை வந்து கத்தாழையோட ஜெல் இருக்கு இல்லையா, அதில் வந்து முக்கி எடுத்துட்டு நம்ம மண்ணில் ஊனி வச்சோன்னா நல்லாவே வளருங்க. இதை கண்டிப்பாக நிழல் பகுதியில் தான் நம்ம வைக்கணும். நான் இது போலவே நிறைய பேருக்கு அந்த ரோஜா கட்டிங்ஸ் வந்து தழுக்க வச்சு கொடுத்துருக்கேன். மண்ணில் ஈரப்பதம் கம்மியாக இருந்ததுன்னு தோணுச்சுன்னா அப்போ மட்டும் தண்ணியை நல்லா தெளித்து விடுங்க. மண் கலவைன்னு பார்த்தா நல்லா பொல பொலப்பாக இருக்கக்கூடிய மண்ணை சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் மணல் சேர்த்துருக்கேன் இந்த மண் கலவையில். ஒரு செடியை அம்மாவுக்காக பையில் நட்டு வச்சாச்சுங்க. இன்னொரு செடியை நான் என்னோடய தோட்டத்துக்கு எடுத்துகிட்டு போக போகிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.